Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகர் அல்லு அர்ஜுன் தெலுங்கானா போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்காரு. புஷ்பா டூ பிரீமியர் காட்சி திரையிடப்பட்ட சந்தியா தியேட்டருக்கு அல்லு அர்ஜுன் போனப்ப ஏற்பட்ட கூட்ட நெரிசல சிக்கி ஒரு பெண் வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த பெண்ணுடைய குடும்பத்துக்கு அல்லு அர்ஜுன் இருபத்தஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தரதாகவும் சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இந்த வழக்குல அல்லு அர்ஜுன் வந்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்டாரு. அவருக்கு கீழ் நீதிமன்றம் பதினான்கு நாள் நீதிமன்ற காவல் விதித்திருக்கு. இருப்பினும் அல்லு அர்ஜுனுக்கு ஹைதராபாத் உயர் நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் கொடுத்திருக்கு. அல்லு அர்ஜுன் ஏற்கனவே ஆஹ் சன்குடா த- சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. நீதிமன்றம் ஜாமீன் வழங்கினாலும் சிறையிலிருந்து விடுவிக்கல. ஜாமீன் உத்தரவு வரல அப்படின்னு சொல்லி சிறை அதிகாரிகள் அவரை ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க. அவர் சிறையில இருப்பாங்க அப்படின்னு அடுத்த நாள் காலையில ரிலீஸ் பண்ணப்படுவாங்க அப்படின்னு சிறை அதிகாரி தெரிவிச்சிருக்காங்க. இதனால அவருடைய ரசிகர்கள் கடும் கொந்தளிப்புல இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.